T N T E T paper two தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான மிக மிக முக்கியமான செய்தி. பார்த்தீங்கன்னா, அந்த T N T E T paper two தேர்வு எழுதுகிறவங்க இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு எப்படி பண்ணுறது, ஆன்லைன் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு, அதுக்கு வந்து வழிமுறைகள் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு டிஆர்பியோட வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதான் நீங்கள் இங்கே பாருங்கள், ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து தெரியுது, சரிங்களா? இது டிஆர்பியோட வெப்சைட்டு. நீங்கள் இதில் கிளிக் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதுக்குண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? This is a practice test for T R B T E T paper one two. The examination will be of thirty minutes. இது வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் இங்கே கொடுத்துட்டு கிளிக் பண்ணிட்டு இதை சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு அந்த மாடல் கொடுத்துருக்காங்க, எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுறது அப்படின்ட்டு, சரிங்களா? இதான் அதில் வந்து பாருங்கள், டைம் ஓடிட்டுருக்கு. நீங்கள் அந்த கொஸ்டின்ஸ் மேலே இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அப்படியே டன் கொடுத்துருங்க, சரிங்களா? அடுத்தடுத்து அது மீண்டும் கோ டு டெஸ்ட் கொடுங்க. அப்படியே அடுத்தடுத்த கொஸ்டின்ஸு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் வந்துடும், சரிங்களா? அப்புறம் நீங்கள் மீண்டும் கிளிக் பண்ணிக்கலாம். அப்புறம் மீண்டும் டன் கொடுங்க. இப்படியே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? கடைசியாக சப்மிட் கொடுறது கொடுக்கறது இருக்கும், சரிங்களா? இதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தி. பேப்பர் டூ தேர்வு எழுதுகிறவங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இது தேர்வு எழுதக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கிறோம். எந்த ஒன்றுமே தளர்வான மனநிலையில் செய்யாதீங்க. நன்றி.